விருதுநகரில் அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்க பங்கேற்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு துணை முதலமைச்சர் udhayanidhi stalin தற்போது செய்தியாளர்களிடம் பேசி வருகிறார். அதற்கு முன்னதாக அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசி வரக்கூடிய காட்சி நேரலையில் பார்க்கலாம்.
மூன்று சதவீத இட ஒதுக்கீட்டின் அடிப்படையில் வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று ஜாப் ஆஃபர்ஸ் வேணும்னு விளையாட்டு வீரர்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. கழக அரசு அமைந்த பிறகு நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய சீரிய நடவடிக்கையின் பேரில் முதல் கட்டமாக நூறு விளையாட்டு வீரர்களுக்கு அரசு பணி வழங்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏழை எளிய மாற்றுத்திறன் கொண்ட விளையாட்டு வீரர்களுக்கு உதவுவதற்காக தான் நம்முடைய முதலமைச்சருடைய முன்னெடுப்பில் துவங்கி வைக்கப்பட்ட தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலம் தொடர்ந்து பல உதவிகளை செய்துகிட்டு வரோம். இந்த அறக்கட்டளையின் மூலம், தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் மூலம் உதவி பெற விரும்புவோர் யாராக இருந்தாலும் டிஎன்சிஎஃப் அந்த வெப்சைட்ல போய் நீங்க அப்ளை பண்ணா போதும், உடனே அதை பரிசீலனை பண்ணி அந்த உதவித்தொகை உடனுக்குடன் வழங்கப்படுகின்றது. சமீபத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, தெற்கு ஆசியாவிலேயே முதன் முறையாக ஃபார்முலா போர் இரவு நேர கார்பந்தயத்தை சென்னையில கடந்த மாதம் வெற்றிகரமாக நடத்தி முடித்தோம். கடந்த ஜனவரி மாதம் கேலோ இந்தியா இளையோர் போட்டிகளையே தமிழ்நாட்டுடைய வரலாற்றிலேயே முதன் முறையாக நம்ம நடத்தி காட்டினோம். அந்த கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியில முப்பத்தெட்டு தங்கம், இருபத்தி ஓரு வெள்ளி, முப்பத்தி ஒன்பது வெண்கலம்னு தொண்ணூத்தெட்டு பதக்கங்களுடன் தமிழ்நாடு முதன் முறையாக அந்த மெடல் டேலியில ஃபர்ஸ்ட் டைம் இன் ஹிஸ்டரி ரெண்டாவது இடத்துக்கு நம்ம தமிழ்நாடு பிடித்தது. விளையாட்டுத் துறையில் மட்டுமல்ல, நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய பல்வேறு துறைகளும் இன்றைக்கு மகத்தான சாதனைகளை படைத்து வருகின்றது. வறுமை ஒழிப்பு, சுகாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு, மகளிர் நலன் உள்ளிட்ட பதிமூணு துறைகள்ல தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்குதுன்னு நான் சொல்லல, ஒன்றிய அரசுடைய நிதி ஆயோக் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் ஒரு செய்தி வந்தது. ஒன்றிய அரசினுடைய புள்ளியியல் துறை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் சார்பில் ஒரு புள்ளி விவரம் கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவிலேயே அதிக தொழிற்சாலைகளை, இந்தியாவிலேயே அதிகமான ஃபேக்டரிஸ் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு தான் என்றும், இந்தியாவிலேயே அதிக அளவிலான வேலை வாய்ப்பினை தரக்கூடிய மாநிலங்கள், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கின்ற மாநிலமும் தமிழ்நாடு தான் என்று அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரிவிக்கின்றது. இப்படி எல்லா துறைகளிலும் தமிழ்நாடு இந்தியாவிற்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்பதை இங்கே நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு கிராமங்கள் கிராமங்களிலிருந்து நிறைய விளையாட்டுத்துறை திறமையாளர்கள் வர வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளோம். முத்தமிழர் கலைஞர் பெயரில் எத்தனையோ திட்டங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் விளையாட்டுத்துறையின் சார்பாக முதல் முறையாக கலைஞர் பெயர்ல ஒரு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்றால் அது இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம் தான்.
துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசி வருவதை நேரலையில் பார்த்தோம். இதைத் தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம்.